Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு முக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த 10 நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க, சிம்மராசிக்காரர்கள்னா ராசி மட்டும்தானா குருஜி, சிம்ம லக்னம்லாம் ஒன்று, ராசி லக்னம் எல்லாம் ஒன்று தாங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பண்ணால் சிறப்பு, எதை பண்ணக்கூடாது? நிறைய பேருக்கு தெரியாத அன்னோன் ஒரு ட்ரூத் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. அன்னோன் ட்ரூத் என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு இது வரும்னு உங்களுக்கே தெரியாது. எது தெரியுமா வரும்? 3 10 கூடிய Sukran என்பதால் மீடியா உங்களுக்கு கண்ணா அப்படியே இந்த கண்கண்ட தொழில்மாங்கல்ல, அது உங்களுக்கு மீடியா உங்களுக்கு அப்படி வரும். ஊடகங்கள் உங்க முகத்தை ஊடகத்தில் ஒளிபரப்பணும். எப்படி உங்க முகத்தை ஒளிபரப்பணும், உங்களை வந்து உங்களுடைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகணும். இப்படி இப்படி வரணும். டிவியில ஸ்க்ரோலிங்கில் உங்களுடைய வீடியோஸ் வரணும், உங்களை பார்க்கணும், பேசணும், இதெல்லாம். ஸோ சுக்கரன்கிறதுனால தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பதிவுகள், அதே மாதிரி வந்து ரொம்ப அழகு சம்மந்தப்பட்ட டிப்ஸ் கொடுக்குற பதிவுகள், இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் கொடுக்குற பதிவுகள், எதிர்காலம் அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். புதன் 2 கூடியவருங்கிறதுனால அறிவு சம்பந்தப்பட்ட பதிவுகளும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அறிவு, இலக்கியம், கவிதை, கதை, வர்ணனை, நடை, இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு 2 கூடியவன் புதன் என்பதால் புதன் தான் உங்களுக்கு லைஃப்பில் காடு. புதன் சம்மந்தப்பட்ட எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். 5 கூடியவன் குரு என்பதால் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒர்க் அவுட் ஆகும். தங்க நகை வாங்குறது. அதே மாதிரி குரு 5 கூடியவர் என்பதால் கிட்ஸு, அதாவது இந்த பிளே ஸ்கூல், குழந்தைகளை மேனேஜ் பண்ணுற பிளே ஸ்கூல் வளர்த்துறது, ஐவிஎஃப் ஐயுஐ ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி தர்றது, குழந்தை குழந்தை சார்ந்த விஷயம், தங்கம் தங்கம் சார்ந்த விஷயம் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 11 கூடிய புதன் தான், புதன் மட்டும்தான். அதே மாதிரி Sukran மட்டும்தான். எதை நீங்கள் தொடக்கூடாதுன்னா இரும்பு, லேத் மிஷினு, மிஷின் ஓட்டுறது, இது எதுவுமே நீங்கள் தொடக்கூடாது. ஏன்னா 6 கூடியவன் Sani. Sani என்பதால் மிஷினு, இரும்பை தொடவே கூடாது. இரும்பு பொருள் மேனுஃபேக்சரிங்கு, இரும்பு ஆயுதங்கள், சுத்தி, ரம்பம் போன்ற ஆயுதங்கள் மேனுஃபேக்சரிங், அதெல்லாம் நீங்கள் தொடவே கூடாது. இரும்பு கண்டெய்னரு, ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் உங்களுக்கு வராது. இரும்பை நீங்கள் கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி 4, 9 கூடியவர் Sevvai என்பதால் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கல், மண், ஜல்லி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு வீடு வந்து விற்கிறது வாங்குறது ஒர்க் அவுட் ஆகாது. ஊடகம், பெண்கள், இதெல்லாம் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பெண்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, பெண்களோட ஆடை அணிகலன்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட காஸ்மெட்டிக்ஸு, பெண்களை வைத்து எடுக்கக்கூடிய சினிமா சீரியல்ஸு, அதுவும் சீரியல்னாலும் பெரிய லென்த்து சீரியலாக இல்லாமல் சின்ன சின்ன, அதாவது ஒரு பெரிய படமாக இல்லாமல் சொல்லுவோம் இல்லையா, வெள்ளித்திரை, சின்னத்திரை, வெள்ளித்திரை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் தான் உங்களுக்கு சிறப்பு. ராசியாதிபதி சூரியன் என்பதால் சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரகாசம், வெளிச்சம், மின்சாரம், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. கோல்டு, குருமுகமாக ஒருத்தருக்கு வித்தியை சொல்லித்தர்றது, டியூஷன் சென்டர் எடுக்கிறது. 5 கூடியவர் குரு என்பதால் குருவே உங்களுடைய பிரதானம். குரு சம்பந்தப்பட்ட எதை பண்ணாலும் நீங்கள் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு எது வராதுன்னா உணவுப் பொருள் கடை வராது, ரெஸ்டாரண்ட் வராது, லாட்ஜிங் வராது. அதே மாதிரி Sevvai, அது சந்திரன் வந்து 12ங்கிறதுனால hotel and lodging, hotel and lodging உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. 12 கூடியவன் சந்திரன். சந்திரன்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கூல்ட்ரிங்க்ஸு, அதே மாதிரி ஐஸ்கிரீமு, உணவுப் பொருள், ரைஸு, வெள்ளை வெள்ளை உணவுகள், இதெல்லாம் நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறது வராது. அந்த தொழிலில் உங்களுக்கு வராது. இப்போ ரொம்ப வர்ற தொழில் எதுனா விவசாயம் வரும். நீங்கள் தொட்டிங்கன்னா ஹைப்ரிடு, இந்த நிலம் பயிரிடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சிம்மராசிக்காரர்கள் மறந்து போய் கூட மீனை வெட்டக்கூடாது. மீன் வெட்டுதல், மீன் கட் பண்ணுற தொழில், மீட்டு, ஃபிஷ் மீட்டு அந்த மாதிரி பண்ணுறது, அல்லது வந்து இது பண்ணுறது, சீ ஃபுட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வாங்கி இது பண்ணுறது, மாம்சம் சமைச்சு சேல்ஸ் பண்ணுறது, இது உங்களுக்கு அந்த தொழில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
ஏன்னா குரு 5 கூடியவனாக இருக்கிறார், சந்திரன் 12 கூடியவனாக இருக்கிறார், அது பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட கருவிகள், ஆன்ஜியோ மாதிரியான கருவிகள், ஆன்ஜியோகிராம்லாம் சொல்லுவாங்க, ஸ்டண்ட்டும்பாங்க, நெஞ்சில் வச்சுக்கிறது. ஒரு ஏதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்ததுன்னா ஸ்டண்ட் மாதிரி வச்சுக்கிற ஆன்ஜியோகிராம் கருவிகள், இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறது, அதெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணுறது. மூளை சம்மந்தப்பட்ட இஇஜி கருவிகள், அதுக்கான ஒயர்கள், அதுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் சப்ளை பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இருக்கும். குருவே உங்களுக்கு 5 கூடியவராகவும் இதே மாதிரி தங்கம் இந்த யோகாதிபதியாகவும் இருப்பதால் குருவினுடைய பணிகளாகப்பட்ட ஸ்கூல்ஸு, அதே புதனும் 2 கூடியவனாக இருப்பதால் சிம்மராசிக்காரர்களாக ஒரு ஸ்கூல் கட்டுறீங்க, பாடசாலை கட்டுறீங்க, எல்லாரையும் படிப்பறிவு தரீங்கன்னா உங்களை அசைச்சிக்க முடியாது. அது உங்களுக்குரிய மிகப்பெரிய ட்ரைனிங் பாயிண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஆதரவு இல்லங்கள்லாம் நீங்கள் பண்ணுறது, ஹோம்ஸ், அதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோம், எல்லாரையும் அரவணைக்கிற ஹோமு, மக்களை தங்க வைக்கிறது, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுறது போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அரவணைக்கிற அந்த விஷயம் உங்கள் ஜாதகத்திலே சிம்ம ராசிலே இருக்குது. Sani யே உங்களுக்கு 7 கூடியவராகவும் இருப்பதால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது வந்து கடல் தாண்டி ஒரு அந்த மேட்ரிமோனின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து லண்டனில் வேலை பார்க்குறான் சார், இந்தியா பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், அந்த ஜாதகத்துக்கு இருக்கிற இந்தியா பொண்ணு பொருந்திய பொண்ணாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். அது போன்ற விஷயங்கள்லாம் ஒரு Sukran ஏ இருக்கிறதுனால கலத்தரம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும், வீணை சொல்லித்தர்றது, வாத்தியம் சொல்லித்தர்றது வரும், அது மாதிரியான விஷயங்கள் வரும், டான்ஸ் சொல்லித்தரதெல்லாம் வரும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியான நம்பர் 1, ராசியான நம்பர் 6, ராசியான நம்பர் 3, ராசி இல்லாத நம்பர் 9, அதே மாதிரி 8. 8 பக்கம் போயிடவே போயிடாதீங்க, செட்டே ஆகாது. மற்றபடி உங்களுக்கு கிழக்கு முகமாக உங்களுக்கு வீடு கிடைக்கும். 200% லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க. 100க்கு 99.99 லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க.
Simmam rasi அறம், சத்திரியன், நெருப்பு. Simmam rasi மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். Simmam rasi மக நட்சத்திரக்கு அதிபதி கேது பகவான், பூர நட்சத்திரக்கு அதிபதி சுக்கிர பகவான், சூரிய பகவான். 3 நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தாலும் ஆணின் தன்மை, பெண்ணா இருந்தாலும் ஆணின் தன்மை உடையக்கூடிய ஒரு ஜாதகம்தான். பொதுவாகவே 25 26 வயசு வரைக்கும் தன்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு படிப்பு ஆற்றலும் அறிவும் அழகும் தன்னுடைய குடும்பத்து மேல ஒரு மேன்மையும் கஷ்டம் இல்லாம படிப்பே குறி, தான் படிச்சு தான் தாய் தகப்பனை காப்பாற்றணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் உடைய சிம்மராசி காரங்க.
ஆனா ஒரு கட்ட காலத்துக்கு மேல கல்யாண காட்சிகள் உங்களுக்கு நடந்துரும். சிறு வயசுல கூட கல்யாணம் நடக்கலாம். கல்யாண காட்சிகள் நடந்த ஒன்னா அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபம் ஆக்குறதுக்கே உங்களுக்கு வயசாயிடும். நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே தன்னுடைய கணவன் மனைவி கிட்ட சந்தோஷமா இருந்து தன்னுடைய குழந்தைங்களுடைய ஃபியூச்சர் என்ன, இந்த குழந்தைங்களை எப்படி நம்ம வளர்க்குறது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஒரு 35 வயசு வரைக்கும் வீடு, மனைவி, மக்கள் இவங்களுக்குன்னே வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒரு தன்மைகள் வரக்கூடிய நேரம் சிம்மராசி உள்ள காரர்களுக்கு உண்டு. ஆனால் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 30ல இருந்து 35 வயசு வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் ஆகணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும், தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அதிகாரங்கள் நிறையா இருக்கும், அதிகார தோரணைகள் நிறையா இருக்கும், யாருக்கும் தலை வணங்காம, ஆனா தனக்கே தெரியாம ஊரு விட்டு வெளியூர்கிட்ட கடன் வாங்கி தான் குடும்பத்தை பக்குவம் பண்ணு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல விரயத்துல மாட்டிக்குவீங்க. சிம்ம ராசி உள்ள ஆண்கள் கார் வாங்குவீங்க, விற்பீங்க, அதுல நஷ்டமாகும். இப்படி ஆடம்பரத்திலேயே உங்க வாழ்க்கையை போகக்கூடிய சிம்ம ராசி ஆண்களுடைய நேரம் இப்படித்தான் இருக்கும். ஆனா சிம்ம ராசியில உள்ள பெண்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சோறு வடிச்சு அந்த தண்ணியை இவங்க குடிச்சிட்டு சோறெல்லாம் பிள்ளைங்களுக்கும் புருஷனுக்கும் கொடுப்பாங்க. அப்படியாம்பட்ட ஒரு மனநிலை உடையவங்க தான் சிம்மராசி பெண்கள். தான் குழந்தை மேல கணவன் மேல அளவு கடந்த பாச பிணைப்புல அரவணைச்சு வாழக்கூடிய தன்மை உடையது. சொல்லுவாங்க பாருங்க, கல்லு மண்ணு சுமந்தாது, கட்டிட தொழில் பார்த்தியாது, எங்கேயாவது வேலை பார்த்தாது தான் பிள்ளைங்களுக்கு சோறும் படிப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி பெண்கள் தான். எப்படியா இருந்தாலும் சரி பிள்ளைங்களை வளர்க்கணும், அதுங்க நல்லா சாப்பிடணும், ஏன் உடம்பை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் உடையவங்களும் சிம்ம ராசிக்காரங்க தான். கடனே வாங்கினாலும் அந்த கடனுக்காக ஓடி ஓடி உழைச்சி அடைக்கக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களுக்கு தான் உண்டு. டிஸ்கவரி சேனல் பார்த்துருப்பீங்கல்ல, அதுல பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம் அதை கூறு போடும். அது ஏன் சொல்றேன்னா, பெண்கள் தான் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு புருஷன்ட்ட கொடுப்பாங்க. அதை ஸ்பிளிட் பண்ணி தான் பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு. இருந்திருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. கேது, Sukran, சூரியன். ஒரு கட்ட காலத்துல ஞான மார்க்கங்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. ஆனா உங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 40ல இருந்து 55 வயசு வரைக்கும் இடையூறுலையே அடைவீங்க. என்ன இடையூறுன்னா, உங்க மாமனார் மாமியாருடைய சொத்துகள் உங்களுக்கு இழுபறியில இருக்கும். உங்க மாமனார் மாமியாருடைய சொத்துகள் இழுபறினால உங்களுக்கு யாராவது சூனியமே பண்ணுவாங்க.
அதனாலேயே உங்களுக்கு உடம்பு சுஸ்தாகும். உங்களுக்கு சுஸ்தானா கூட உங்க பிள்ளைங்களை தான் நீங்க பார்ப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணமும் சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் விரயத்தை நிறையா பண்ணுவீங்க. அந்த விரயம் இல்லாம தா மனைவி தா மக்கள் அப்படியே அரவணைச்சு கடன் ஏன் வாங்கணும், இந்த கடனை அடைக்க முடியாம ஏன் கஷ்டப்படுறோம், குடும்பத்துக்கு கடன் வாங்கியிருந்தா கடன் அடைஞ்சிரும், வேற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு கடன் வாங்கியிருந்தா அடையக்கூடிய தன்மை ரொம்ப கம்மி. நீங்க முதலீடுல பல லட்சங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆசைகள் சிம்ம ராசியில உள்ள ஆண்களுக்கு தான் இருக்கும். பெண்களுக்கு நிறைய முதலீடு பண்ணணும்னு ஆசை வராது. சின்ன ப்ராஜெக்ட் சின்ன லாபம். இப்படியாப்பட்ட ஒரு தன்மை உடையக்கூடிய சிம்ம ராசிக்கு இப்ப ஆகாத நேரம் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க தான் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும். இல்லைன்னா சென்னை திருவள்ளூர் அரக்கோணத்துக்கு நடுவில் இருக்க வேண்டிய திருவலங்காடுன்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு நீங்க தான் போகணும். போய் அங்க இருக்க வேண்டிய குளத்துல தீர்த்தத்துல கையகால அலும்பிட்டு பக்கத்துல காளியம்மாவை பார்த்துட்டு சிவனை பார்த்துட்டு அம்பாளையும் பார்த்துட்டு வெளியே வரும்போது மூஞ்சி சித்தர்னு சொல்லி ஒரு ஜீவ சமாதி இருக்கு. அந்த ஜீவ சமாதிக்கு ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கையெடுத்து கும்பிட்டு தலை வணங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, வாரத்துல எந்த நாள் வேணா போகலாம். ஆனா சனிக்கிழமை போனீங்கன்னா நல்ல ஒரு நேரம் உண்டு. உங்க கடனை அடையிறதுக்கு ஒரு சித்தரை வழிபடுங்க, ஒரு மகானை வழிபடுங்க. இதுக்கு மேல எனக்கு விரயம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நீ எம்பெருமான வேண்டி அந்த மூஞ்சி சித்தர் வழிபாடை முறையா பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க கடன் அடையுங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல அடையும். ஏன்னா நீங்க பலவிதமான இடையூறுகளுக்கெல்லாம் ஆள்படுவீங்க. இதெல்லாம் இல்லாம குடும்பத்தோட அரவணைச்சு வாழ்ந்துக்கிட்டு வாங்க. ஏன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஆவாது. ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ராகு கேது பெயர்ச்சியில உங்க ராசியில கேது பகவான் வந்து பல இடையூறுல கொடுக்க போறாரு. அது இடையூறு வராம இருக்க அரக்கோணத்துக்கிட்ட இருக்க வேண்டிய திருவலங்காடு மாந்தி ஸ்தலம்னு சொல்லலாம். அங்க போய் வழிபட்டு வந்தா உங்க தேவைகள் உங்க ஆசைகள் பூர்த்தியாகும். மாசத்துக்கு 2 நாள் போங்க. ஒரு வாரம் சனிக்கிழமை போனா அடுத்த வாரம் போக வேண்டாம். இப்படி ஒரு நாள் மட்டும் நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, செலவு பண்ணியாது உங்க கடன் அடைய வாய்ப்பு இருக்கு. சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன்.
சிம்மராசி நேயர்களே, தனித்துவமும் மகத்துவமும் சுயமரியாதையும் கண்டிப்பாக கிடைக்கணும், இப்படி இருந்தாதான் நான் இப்படி இருப்பேன், எனக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கணும், எனக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கணும், மரியாதை கிடைச்சாதான் நான் அந்த இடத்துக்கு போவேன், மதியாத வாசலை நான் தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வைராகியமாக உருன்னு இருப்பீங்க இந்த சிம்மராசி நேயர்களே. அந்த உருன்னுக்கிறதெல்லாம் மாறி நல்ல விஷயங்கள்லாம் என்னென்ன நடக்க போகிறது, நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில நல்லா இருப்போம், விட்டு கொடுத்து தான் பார்ப்போமே, ஜெயிப்போமான்னு பார்ப்போமா. நம்ம சிம்மராசி நேயர்களே, நீங்க நல்ல ஒரு சூரியனோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. அப்போ நல்ல ஒரு தன்னம்பிக்கை திறனும் அறிவாற்றல் படைத்தவர்களும் எதுலையும் தான் தான் முதலிடம் வகிக்கணும். அது ரேங்கா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், லைஃபா இருக்கட்டும், மேரேஜா இருக்கட்டும், எல்லாத்துலயும் நான் தான் முதலிடம் இருக்கணும். நீங்க அண்ணன் தம்பி இருந்தாலும் அக்கா தங்கச்சிங்க இருந்தாலும் கீழே பிறக்கிற தம்பி சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மேரேஜ் பண்ணிடுங்க, அப்புறமா அவங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. எல்லாத்துலயும் நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க, பர்ஃபெக்டா இருக்கணும், இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும், இதுக்கு மேட்சா இதான் போடணும், இதுக்கு கான்ட்ராஸ்டா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சில விஷயத்துலலாம் அடமெண்ட்டா இருப்பீங்க. இந்த வர காலகட்டத்தில் வந்து நீங்க அடமெண்ட்ன்றதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நம்ம அடமெண்ட்டா இருந்தோம்னா வெப்பம் தாங்க முடியாது இல்லையா? நீங்க ஆல்ரெடி சிங்கம் மாதிரி ஒரு பவரான ஒரு ஆளு, சூரியனோட ஆதிக்கம், உங்களுடைய நீங்க படுற கோவத்துக்கு எங்களால் அந்த பவர் தாங்க முடியாது. அந்த வீட்டுல வந்து அதம் பறக்க ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், சிம்மராசிக்காரங்களை ரொம்ப தன்மையா இருக்கணும். தன்மையா இருந்தா வாழ்க்கையில ரொம்ப நம்ம வெற்றி பெறலாம். அப்ப நீங்க சூரியனை ரொம்ப வழிபடணும். அப்ப சூரியனை வழிபடனா எப்படிங்க அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுக்கு மாடி வந்தா சூரியனை வழிபடுங்க, இல்ல கீழ் வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஓரமா நின்று சூரிய பகவானை பாருங்க, சூரிய பகவானை போற்றின்னு சொல்லுங்க. டைம் கிடைக்கிறப்ப நவகிரகங்கள், அதாவது நாயகன் சொல்லலாம், அவன் நவகிரகங்களே நாயகன், அவனை வெல்ல யார் உண்டு எவர் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒருத்தர் வர்ணிச்சுக்கிட்டே போகலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புல எல்லா உறுப்புகளும் நமக்கு முக்கியம் அல்லவா? கண் முக்கியம், காது முக்கியம், மூக்கு முக்கியம், எல்லாமே முக்கியம். நம்ம சொல்லுவோம், ஒரு பல்லு வலி வந்தா, அப்பா பல்லுவலி யாருக்குமே வரக்கூடாதுப்பா, பல்லுவலி உயிரே போற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு 10 நாளுக்கு அப்புறம் தலைவலி, அப்பா தலைவலி யாருக்கும் வரக்கூடாதுப்பா, தலைவலினா ஐயோ இருக்கிறதே கொடுமையான வலி அதான்ப்பா அப்படின்னு. அப்போ எல்லா வலியுமே ஒரு மனுஷனுக்கு வருது, கஷ்டங்கள் வருது, துயரங்கள் வருது, இருக்கு. அப்போ எல்லா கஷ்டத்தையும் நம்ம தாண்டி வர வேண்டிய சூழ்நிலைகள், அந்த தாண்டி ரொம்ப கஷ்டமா தாண்டாம ஈஸியா எப்படி நம்ம எப்படி ஒரு விஷயத்த நம்ம வந்து நேர்காணலாக ஃபேஸ் பண்றோம், எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க அமைதியா மூவ் பண்ணணும் அப்படின்றது சிம்ம ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப ஒரு சக்சஸான ஒரு இடத்துக்கு நம்ம போகலாம். அப்ப இந்த சிம்மம் என்ன பண்ணுவாங்க, இயல்புலேயே வந்து எல்லாத்துக்கும், அதாவது எப்படின்னா நான் இப்படி தான் இருப்பேன், லைஃப்னால் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தகர்த்துட்டு அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாழ பழகிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்துக்கு, கோவப்படாமல் இருக்கணும். ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமோ, சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்பத்தால் சண்டை வருது, சச்சரவு வருது, ஏதோ தம்பியாலேயோ அண்ணனாலேயோ தம்பி பொண்டாட்டியாலேயோ அண்ணன் பொண்டாட்டியாலேயோ இந்த மாதிரி விஷயங்கள், கேஸு கோர்ட்டு இதெல்லாம் வந்து இப்போ வர காலகட்டத்துக்கு உங்களுக்கு சிறிது நடக்க வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? என்னங்க நீங்கள் இப்படி முதல்ல எடுத்து ப்ளஸ்ஸாக சொல்லிட்டீங்க, சுயமரியாதை வாழணும், தன்னம்பிக்கையாக இருப்பீங்க, சிங்கம் போல் இருப்பீங்க, இப்படியெல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படி தலையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் சொல்லி இங்கே வருத்தப்படலாம். இந்த மாதிரி வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சகோதரன் சகோதரிகளுக்கு இடம் கொடுங்க. நம்ம தான் அந்த வாழ்க்கையை வாழணும், நான் தான் அந்த வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்றத கொஞ்சம் இடைவெளி விட்டு சில பேருக்கு கிடைக்க வேண்டியதுக்கு அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது நிறைய நினைப்பீங்க. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்கான ஒரு பொறாமைன்றது ஒரு வந்துடும் உங்களுக்கு. அப்போ அந்த பொறாமையை தவிர்க்கணும் அப்படின்னா நிறைய நீங்கள் மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணணுங்க. சிம்மராசிக்காரங்க மெடிடேஷன் பண்ணால் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலும் மரியாதை நம்ம கொடுத்தா இரட்டிப்பாக வரும். இன்புட் என்ன நம்ம கொடுக்குறோமோ டபுள் மடங்காக நமக்கு அவுட்புட் வந்து நல்லபடியாக ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. டைம் இல்லை அப்படின்னா நவ கிரகங்கள் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு விளக்குகள் போடுவோம். எத்தனை விளக்கு தோன்றுதோ அத்தனை விளக்கு போடுங்க. எண்ணிக்கையை வச்சா கூட சில பேர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, எண்ணிட்டு இருப்பாங்க. 1 2 3 4 5 6 சொல்லுவோம் எண்ணுவாங்க. என்னைக்குன்னா அந்த கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக அதில் போயிடும். அதனால உங்களுக்கு என்ன தோன்றுதோ, எத்தனை விளக்கு தோன்றுது மனசுக்குள்ளே தோணுதோ அத்தனை விளக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. மனம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒவ்வொரு விளக்கு அப்படியே அப்போ அந்த மாதிரி இந்த மனசு நமக்கு ஒருநிலைப்படுத்தும். அதை இந்த தீபம் என்ன ஆகும்னா நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளியே கொண்டு போகும். அப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த அம்மன் இருக்காங்க, எந்த நவ கிரகங்கள் இருக்காங்க, கண்டிப்பாக இருப்பாங்கங்க நம்ம எல்லைக்குள்ளே. அந்த கோவிலுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் போடும்போது என் குடும்பம் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் இருப்போம் சொல்லுங்க. இருக்கணும் இல்லை இருப்போம். இருக்கணும்னா அதுக்கு வந்து நமக்கு கொஸ்டின் மார்க்காகவே போயிடும் நமக்கு. அப்படி இருப்போம் சொல்லும்போது ஒவ்வொரு நல்ல விஷயங்கள்லாம் குடும்பத்தில் வந்து நிகழ்வுகள் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. சிம்மம், சிங்கம், சூரியன் தன்னம்பிக்கையும் சுயமரியாதையும் உடையவர். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் ஜெயம் உண்டு. அதில் இந்த மகத்தில் பிறக்கிறவங்களாம் புறத்தில் பிறக்கிறவங்களாம் நல்லாவே வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கிடைக்கிற வாய்ப்பை ஒவ்வொரு வாய்ப்புகள் கிடைக்கும் போதும் ஏதாவது ஒரு தானம் செய்யுங்க. அதாவது ஏதாவது ஒரு தானம்னா உண்ண உணவு, குழந்தைங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்கோ, நம்ம வந்து யாருமே வந்து அம்மா அப்பா இல்லைன்ற ஒரு வார்த்தையை வந்து எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக குழந்தைங்களுக்கு நமக்கு தெரிஞ்சவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைகளை கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அந்த பிள்ளைகளுக்கு என்னையாவது என்ன தேவை, பூர்த்தி தேவைன்னு கேட்டு அதை செயல்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிச்சயம் ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு நம் சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணலாம், நிறைய பட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர சூழ்நிலைகள் ஏற்படும். அதாவது எப்பன்னு கேட்டிங்கன்னா, சம் ஆடி ஆவணி அந்த மாதிரி டைம்லலாம் என்ன ஆகும்னா உங்களுக்கு பட வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பு வரும்போது உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, அந்த சிம்மராசிக்காரங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன நம்ம பண்ணோம், நம்மளுடைய கர்ம பலன் என்ன இருக்குது. ஸோ இப்போ நம்மளோட கர்ம பலன், அதாவது துர்கையை வழிபடுற ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, கர்ம வினைகளும் பகைகளும் போய் நல்ல விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு லைன் இருக்கு. அதோட அர்த்தம் உண்டு. அப்போது நம்ம குடும்பத்தில் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நீங்கள் பணங்காசோ பொருளோ தர வேண்டாம். மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை அபகரிக்காமல், அதாவது பிடுங்காமல் விட்டு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதன் பிறகு உங்களுக்கு ஆடி ஆவணி மாதத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பு எப்படி இருக்கும்னா நல்ல அம்சமா இருக்கும். அதை கையெழுத்து இடும் இடம், நேரம், காலம், தேதி ரொம்ப முக்கியம். அதை பார்த்து கையெழுத்து இட்டால் கண்டிப்பாக ஜெயம் உண்டுங்க. நிறைய பேர் இந்த ராசியில் சிம்மராசிக்காரங்க நிறைய hero, heroines, actors, music directors நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த ஆடி ஆவணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள்லாம் உண்டு. அந்த மாற்ற நிகழ்வுகள் வெற்றியாக அமையினா வந்த சந்தோஷத்தில் நம்ம கடகடகன்னு படித்து பார்க்காம கூட சைன் பண்ணுவோம். படித்து 1க்கு 2 முறை படித்து பார்த்த பின் கையெழுத்து இடுவது வெற்றி ஜெயம் உண்டு நம் சிம்மராசி நேயர்களுக்கு.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.